ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 21/11/2025. சூரிய உதயம் காலை 6:14, சூரிய அஸ்தமனம் மாலை 5:39. இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பிரதமை பிற்பகல் 2:37 வரை, பின்பு துதியை. நட்சத்திரம் அனுஷம் பிற்பகல் 2:26 வரை, பின்பு கேட்டை. யோகம் அதிகண்டம் காலை 11:02 வரை, பின்பு சுகர்ம யோகம். கரணம் கிம்ஸ்துக்கினம் அதிகாலை 1:34 வரை, பின்பு பவகரணம் பிற்பகல் 2:37 வரை, பின்பு பாலவகரணம். இன்று சித்தயோகம் பிற்பகல் 2:26 வரை, பின்பு மரணயோகம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அஸ்வினி பிற்பகல் 2:26 வரை, பின்பு பரணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.